السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما يا رب العالمين. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய கலாமாகிய அல் குர்ஆனை நாமும் அறிந்து கொள்ள வேண்டும், அதன் அடிப்படையில் அமல் செய்ய வேண்டும் என்கிற ஒரு நல்ல நோக்கத்தோடு இந்த வகுப்பிலே நாம் எல்லோரும் கலந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தஆலா இந்த வகுப்புகளிலிருந்து பூரணமான பிரயோசனத்தை நம் அனைவருக்கும் தர வேண்டும் என்று அவனிடத்திலே பிரார்த்தித்துக் கொள்கிறேன். சூரத்துல் பக்ராவினுடைய தப்சீரை தொடர்ச்சியாக நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் சென்ற வகுப்பிலே 74வது வசனம் வரைக்குமான விளக்கத்தை பார்த்திருந்தோம். இன்றைய வகுப்பிலே 75வது வசனத்திலிருந்து நாம் பார்க்க இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். 75வது வசனத்தில் அல்லாஹு தஆலா சொல்கிறான், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், அஃபதத்மஊன அன் யுமினூ லகும் வகத் கான ஃபரீகும் மின்ஹும் யஸ்மஊன கலாம் அல்லாஹ் ثم يحرفونه من بعد ما عقلوه وهم يعلمون. அதாவது அல்லாஹு தஆலா தொடர்ச்சியாக இந்த வசனங்களிலே யூதர்களை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார். இந்த யூதர்களுடைய மிக மோசமான ஒரு நிலையாகிய அவர்களுடைய உள்ளங்கள் கல்லாகிவிட்டன என்கிற செய்தியை அல்லாஹு தஆலா 74வது வசனத்திலே சொல்லிவிட்டு இந்த 75வது வசனத்திலே கேட்கிறான், அஃபதத்மஊன அன் யுமினூ லக்கும். அதாவது மூமின்களை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் சஹாபாக்களையும் பார்த்து அல்லாஹ் கேட்கிறான், உங்கள் போதனைகளுக்காக இவர்கள் நம்பிக்கை கொள்வார்கள் என நீங்கள் ஆசை வைக்கிறீர்களா என்று கேட்கிறார். அதாவது மதீனாவுக்கு வந்த பிறகு யூதர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் இஸ்லாத்தின் பக்கம் அழைக்கிறார்கள். அப்படி அழைக்கிற போது இவர்கள் ஈமான் கொள்ளுவார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் ஆசை வைத்தார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு ஆறுதல் சொல்லும் விதமாக இங்கே சொல்லுகிறான், இவர்கள் உங்களை ஈமான் கொள்ளுவார்கள், அதாவது உங்களுக்காக அல்லாஹுவை நீங்கள் கொண்டு வந்திருப்பதை ஈமான் கொள்ளுவார்கள் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? இவர்களுடைய நிலைமை என்னவென்றால், இவர்களில் ஒரு கூட்டம் இருந்தார்கள். யஸ்மஊன கலாம் அல்லாஹ், அல்லாஹுடைய கலாமை அவர்கள் செவிமடுத்து, சும்ம யுஹர்ரிஃபூனஹு மின் பஅதி மா அகலூஹு வஹும் யஅலமூன், அறிந்து கொண்டு அதை புரிந்த பிறகு அதை மாற்றி அமைத்தார்கள். அதாவது அல்லாஹுடமிருந்து வந்த அல்லாஹுடைய கலாம், இந்த அல்லாஹுடைய கலாம் எது என்பதிலே இரண்டு கருத்துக்கள் இருப்பதாக ஷேக் உசைமின் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கிறார்கள். ஒன்று, தூர்சீனா என்கிற அந்த மலைக்கு மூசா அலை இஸ்லாம் அவர்கள் சென்று அல்லாஹோடு பேசிய போது அல்லாஹ் பேசிய அந்த வார்த்தைகள் என்பது ஒரு அர்த்தம். இன்னும் ஒரு அர்த்தம் தௌராத் என்பது. இப்படி இரண்டு கருத்துக்கள் இருப்பதாக சொல்கிறார்கள். அதாவது அல்லாஹுடைய கலாமை இவர்கள் செவிமடுத்த பிறகு அதை இவர்கள் விளங்கினார்கள். விளங்கிய பின்னரும் தாம் அறிந்து கொண்டே அதை இவர்கள் மாற்றக்கூடியவர்களாக இருந்தார்கள். இப்படியான இந்த யூதர்கள் உங்களை ஈமான் கொள்ளுவார்கள் என்று நீங்கள் ஆசை வைக்கிறீர்களா என்று அல்லாஹு தாலா கேட்பதன் மூலம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் சஹாபாக்களுக்கும் ஒரு ஆறுதலை அல்லாஹு தாலா தருகிறார். அதே நேரத்தில் யூதர்களுடைய இயல்பையும் அல்லாஹு தாலா இங்கே வெளிப்படுத்துகிறார். உண்மையிலேயே இதே கருத்தை இன்னும் 2-3 இடங்களிலே குர்ஆனிலே அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறார். அதே போல ஒரு இடத்திலே அல்லாஹ் சொல்லுகிறான், வலன் தர்தா அங்கல் யஹூது வலன் நசாரா ஹத்தா தத்தபிஅ மில்லத்தஹும். நபியே, யூதர்களும் கிறிஸ்தவர்களும் உம்மை பொருந்திக் கொள்ளவே மாட்டார்கள். எதுவரைக்கும் என்றால் அவர்களுடைய மில்லத்தை, அவர்களுடைய மதத்தை நீ பின்பற்றுகிற வரைக்கும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அல்லாஹு தஆலா இந்த வசனங்களிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு யூதர்களுடைய நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தி ஆறுதல் வழங்குகிறான் என்பதை தப்சீர் ஆசிரியர்கள் இங்கே உணர்த்துகிறார்கள். தொடர்ந்தும் அல்லாஹு தஆலா யூதர்களுடைய நிலையை பற்றி சொல்லுகிற போது, வஇதா லகுல்லதீன ஆமனு காலு ஆமன்னா, அவர்கள் அதாவது யூதர்கள் மூமின்களை சந்தித்தால் காலு ஆமன்னா, நாங்களும் ஈமான் கொண்டிருக்கிறோம் என்று சொல்வார்கள்.
வஇதா ஹலா பஅதுஹும் இலா பஅதின், பிறகு அவர்கள் ஒன்று சேர்ந்து விட்டால், யூதர்கள் தனித்தனியே அவர்களாக சந்தித்து கொண்டால், காலு அத்துஹத்திஸூனஹும் பிமா ஃபத்தஹ அல்லாஹு அலைக்கும் லியுஹாஜ்ஜூக்கும் பிஹி இன்த ரப்பிக்கும் அஃபலா தஅகிலூன். அவங்க என்ன கேட்பாங்கன்னு கேட்டால், உங்கள் இரட்சகனிடம் உங்களுக்கு எதிராக அவர்கள் வாதாடுவதற்காக அல்லாஹ் உங்களுக்கு அறிவித்து தந்ததை அவர்களுக்கு சொல்லுகிறீர்களா என்று கேட்பார்கள். அதாவது யூதர்கள் அவர்களுக்குள் ஒன்று சேர்கிற போது சஹாபாக்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் பரிகாசம் செய்கிற ஒரு நிலையில் இருந்தார்கள் என்பதை அல்லாஹு தஆலா இங்கே நமக்கு உணர்த்துகிறார். பொதுவாக அன்புள்ள சகோதர சகோதரிகளே, யூதர்களுடைய மிக மோசமான ஒரு தன்மைதான் சதி செய்வது, மோசடி செய்வது, துரோகம் இழைப்பது. இது அவர்களுடைய ஒரு அவர்களுடைய கைவந்த கலை, அவர்களுடைய ஒரு மிக மோசமான இயல்பு இது. அதனால தான் நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துக்கு முந்தைய காலத்தில் இருந்து யூதர்களுடைய வரலாற்றை அல் குர்ஆனிலும் ஹதீஸிலும் பார்க்கிற போது இந்த துரோகம் இழைப்பது, சதி செய்வது என்பது அவர்களுடைய ஒரு மோசமான இயல்பு என்பதை நம்மால் உணர முடிகிறது. அதுபோல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இவர்களுக்கு இருந்த உறவை பார்த்தாலும் இந்த துரோகம் என்பது, மோசடி என்பது, சதி என்பது இவர்களோடு கூட பிறந்த ஒன்று என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வந்ததும் முதலிலே யூதர்களோடு ஒரு உடன்படிக்கை செய்கிறார்கள். அந்த உடன்படிக்கையை யூதர்கள் முறிக்கிறார்கள். அதே போல வரலாறு நெடுக இன்று வரைக்கும் நாம் பார்த்து வந்தால் இந்த யூதர்கள் இப்படியான ஒரு மிக மோசமான நிலையிலே தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போது அல்லாஹு தஆலா அவர்களை குரங்குகளாக, பன்றிகளாக மாற்றினார். இவர்கள் இந்த நிலையிலே இருக்கிற காரணத்தினால் அல்லாஹு தஆலா இந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்திற்கு, ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத் என்று சொல்லும்போது அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இரண்டு வகையாக அவர்கள் பிரிக்கப்படுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத் என்பது இரண்டு வகையாக, அதாவது ரசூலுல்லாஹ் தூதராக வந்த பிறகு இருக்கிற அனைவரும் அல்லாஹுடைய தூதரின் உம்மத். இதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். இது மிக முக்கியமான ஒரு பாயிண்ட். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் தூதராக வந்த பிறகு யாரெல்லாம் இந்த உலகத்தில் வாழ்ந்தார்களோ, வாழுகிறார்களோ, வாழப்போகிறார்களோ அவர்கள் அனைவரும் உம்மத்து முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தை சேர்ந்தவர்களாகவே கருதப்படுவார்கள். இவர்களை இரண்டாக உலமாக்கள் பிரிக்கிறார்கள். ஒன்று உம்மத்து தஅவா, இன்னும் ஒன்று உம்மத்துல் இஜாபா. உம்மத்து தஅவா என்றால் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாத, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்றுக்கொள்ளாமல் வாழக்கூடிய நபி அவர்களுடைய உம்மத்தைச் சேர்ந்தவர்கள். உம்மத்துல் இஜாபா என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்ததை ஏற்றுக்கொண்ட உம்மத்தினர். இப்போ நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் என்கிற வகையில் உம்மத்து இஜாபா. அதே நேரத்தில் யூதர்கள், கிறிஸ்தவர்கள், இந்துக்கள், பௌத்தர்கள் எல்லோருமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தினர் தான். ஆனால் அவர்கள் உம்மத்து தஅவா என்று அழைக்கப்படுவார்கள். அந்த வகையிலே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தினருக்கு அல்லாஹு தஆலா ஒரே அடியாக தண்டனையை இந்த உலகத்தில் இறக்குவதில்லை என்று அல்லாஹ் வாக்களித்திருக்கிறார். இல்லை என்றால் இன்று இருக்கிற இந்த யூதர்கள் செய்யக்கூடிய சதிகள், துரோகங்களுக்காக நிச்சயமாக அல்லாஹு தஆலா அவர்கள் மீது நெருப்பு மழையை பொழியச் செய்வார். அன்று அவர்கள் செய்த துரோகத்திற்காகவும் சதி திட்டங்களுக்காகவும் அவர்களிலிருந்து குரங்குகளும் பன்றிகளும் ஆக்கப்பட்டன. அவர்களுடைய வடிவங்கள் குரங்குகளாகவும் பன்றிகளாகவும் ஆக்கப்பட்டன. அதைவிட கேவலமான நிலைக்கு இன்று ஆக்கப்பட்டிருப்பார்கள். இருந்தாலும் கூட அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிரார்த்தனையினால் அப்படியான ஒரு நிலை ஏற்படாது. ஆனால் அவர்களுக்கு கொடுக்க வேண்டியதை அல்லாஹ் இந்த உலகத்திலும் கொடுப்பான், மறுமையில் கடுமையான முறையில் அவர்களை பிடித்து கொள்வான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக அந்த யூதர்கள் அவர்கள் மூமின்களை சந்தித்தால் உங்களை நாங்கள் ஈமான் கொண்டோம் என்று சொல்கிறார்கள். அவர்களுக்குள் தனித்து விட்டால் மூமின்களை பற்றி கேலி செய்கிறார்கள், பரிகாசம் செய்கிறார்கள், துரோகம் இழைக்கிறார்கள். அல்லாஹ் கேட்கிறான் 77வது வசனத்தில், அவலா யஅலமூன அன்னல்லாஹ யஅலமு மா யுஸிர்ரூன வமா யுஅலினூன். அல்லாஹு தஆலாவை பொறுத்தவரையில் அவன் இவர்கள் இரகசியமாக வைத்திருப்பவற்றையும் பகிரங்கப்படுத்துபவற்றையும் நிச்சயமாக அறியக்கூடியவனாக இருக்கிறான் என்பதை அறிய மாட்டார்களா என்று அல்லாஹ் கேட்கிறான். அன்புள்ள சகோதர சகோதரிகள், இது யூதர்களுக்கு கேட்கப்படக்கூடிய ஒரு கேள்வியாக இருந்தாலும் ஒட்டுமொத்த மனித சமுதாயத்திற்கும் உரிய கேள்வியாக, நமக்குரிய கேள்வியாக, நாம் எவைகளை மறைத்து வைத்திருக்கிறோமோ நம்முடைய உள்ளங்களில் அல்லது நம்ம ஒரு கூட்டாக சேருகிற நேரத்தில் அதையும் அல்லாஹ் அறியக்கூடியவனாக இருக்கிறான். நாம் பகிரங்கப்படுத்தக்கூடியவற்றையும் அல்லாஹ் நிச்சயமாக அறியக்கூடியவனாக இருக்கிறான். ஏற்கனவேயும் நாம் சொல்லி காட்டியிருக்கிறோம், அல்லாஹுடைய மிக முக்கியமான பெயர்கள் அதிலே ஒன்றுதான் அல் அலீம் என்கிற பெயர். அல்லாஹ் மிக தெளிவாக அறியக்கூடியவர். அல்லாஹுடைய அறிவு மிக விசாலமானது. அல்லாஹுடைய அறிவிலிருந்து எதுவுமே மறையாது. சுப்ஹானல்லாஹ், அல்லாஹுடைய அறிவிலிருந்து எதுவுமே மறையாது. நாம் கண்களை மூடி திறந்தாலும் அல்லாஹ் அறிகிறான். நம்முடைய உள்ளங்களில் நாம் நினைப்பதையெல்லாம் அல்லாஹ் அறிகிறான். உலகத்தில் எத்தனை ட்ரில்லியன் கணக்கான மரங்கள் இருந்து அந்த ட்ரில்லியன் கணக்கான ஒவ்வொரு மரத்திலும் பல கோடி இலைகள் இருந்து ஒவ்வொரு இலை விழுவதும் அல்லாஹுக்கு தெரியும். சுப்ஹானல்லாஹ். அப்படியான அலீம் அவன். அவன் கேட்கிறான், அவலா யஅலமூன அன்னல்லாஹ யஅலமு மா யுஸிர்ரூன வமா யுஅலினூன். அவர்கள் இரகசியமாக வைத்திருப்பவற்றையும் பகிரங்கப்படுத்துபவற்றையும் நிச்சயமாக அல்லாஹ் நன்கறிவான் என்பதை அவர்கள் அறிய மாட்டார்களா என்று கேட்கிறார். அடுத்ததாக அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இப்போ இந்த இரண்டு ஏற்கனவே குறிப்பிட்ட வசனங்களிலே யூதர்களில் வேதத்தை அறிந்து, அதாவது வேதத்தை படித்து வேதத்தை அறிந்து அதை மறுக்கிறவர்கள் என்று ஒரு கூட்டம். இன்னும் ஒரு கூட்டம் இருக்கிறார்கள் என்பதை 78வது வசனத்தில் சொல்லுகிறார். وَمِنْهُمْ أُمِّيُّونَ لَا يَعْلَمُونَ الْكِتَابَ إِلَّا أَمَانِيَّ وَإِنْهُمْ إِلَّا يَظُنُّونَ. அவர்களில் உம்மிக்களும் உள்ளனர். அல்லாஹு தஆலா இங்கே சொல்கிறான், அவர்களில் உம்மிக்களும் உள்ளனர். உம்மி என்ற சொல்லினுடைய பன்மை உம்மியூன என்பது. உம்மி என்று சொன்னால் நம்ம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் உம்மி நபி என்று சொல்லுவோம். அல்லாஹு தஆலா சூரத்துல் ஜும்மாவிலே சொல்லும்போது ஹுவல்லதி பஅஸ ஃபில் உம்மியீன ரசூலன், உம்மிக்களுக்கு மத்தியிலிருந்து ஒரு தூதரை அல்லாஹ் அனுப்பினான் என்று சொல்கிறார். உம்மி என்றால் இரண்டு அர்த்தங்களை அறிஞர்கள் அதற்கு சொல்கிறார்கள். ஒரு பொதுவான அர்த்தம் இருக்கிறது, எழுத படிக்க தெரியாதவர்களுக்கு, எழுத வாசிக்க தெரியாதவர்களுக்கு உம்மி என்று சொல்லப்படும். அதே போல இன்னும் ஒரு அர்த்தம் இருக்கிறது, அந்தந்த காலத்தில் இருந்த மார்க்க சட்டங்களை, வேதங்களை, மார்க்க போதனைகளை அறியாதவர்கள் என்பது அர்த்தமாகும் என்று சொல்கிறார். இப்போ யூதர்களில் ஒரு கூட்டம் இருந்தார்கள், உம்மிகள், எழுத படிக்க தெரியாத, வேதத்தை வாசிக்க தெரியாத அப்பாவிகள். லா யஅலமூனல் கிதாப இல்லா அமானி, அவர்கள் வெறும் கற்பனைகளை தவிர வேதத்தை அறிய மாட்டார்கள்.
வ இன்ஹும் இல்லா யதுன்னூன், அவர்கள் கற்பனை செய்வோரே அன்றி வேறில்லை. அப்போ இப்படி ஒரு கூட்டம் யூதர்கள் இருந்திருக்கிறார்கள். உலகம் அழியும் வரைக்கும் இப்படி ஒரு கூட்டம் இருந்து கொண்டே இருப்பார்கள். அவர்களுக்கு எழுத படிக்க தெரியாது அல்லது வேதம் தெரியாது. ஆனால் அப்படி இருப்பது நல்லதா என்று கேட்டால் இல்லை. அல்லாஹு தஆலா அதை கண்டிக்கிறான் இங்கே. அப்ப எல்லோருமே வேதத்தை அறிய முயற்சி. ஒரு கூட்டம் வேதத்தை அறிந்து கொண்டு அதை மாற்றுகிறார்கள், திரிவுபடுத்துகிறார்கள், நிராகரிக்கிறார்கள். இன்னும் ஒரு கூட்டம் கற்பனையோடு வாழுகிறார்கள், வேதம் என்றால் என்ன என்று தெரியாமல் வாழுகிறார்கள். இரண்டுமே ஒரு மோசமான நிலை. ஆனால் முதல் நிலை மிக மோசமானதாகும், படுமோசமானதாகும். இப்ப நம்முடைய சமுதாயத்திலும் இருக்கிறவர்கள் வேதத்தை படிக்க வேண்டும், மார்க்கத்தை அறிய வேண்டும். அவர்கள் பொடுபோக்காக இருக்கக்கூடாது என்பதை இந்த இடத்திலே நாம் புரிந்து கொள்ளலாம். தொடர்ந்து அல்லாஹு தஆலா அந்த யூதர்களை பற்றி சொல்லுகிற போது 79வது வசனத்தில் சொல்கிறான், ஃபவைலுல் லில்லதீன யக்துபூனல் கிதாப பிஐதீஹிம் ஸும்ம யகூலூன ஹாதா மின் இன்தில்லாஹ் லியஷ்தரூ பிஹி ஸமனன் கலீலா. அதாவது அவர்களில் சிலர் என்ன செய்கிறார்கள் என்றால், தௌராத் இருக்க ஒரு வேதத்தை தங்களுடைய கைகளால் எழுதுகிறார்கள். தௌராத்தை விட்டுவிட்டு அல்லாஹ்விடமிருந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இறக்கப்பட்ட வேதமாகிய தௌராத் இருக்கிற நிலையில் அவர்களில் யூதர்களில் ஒரு கூட்டம் அவர்களாகவே ஒரு வேதத்தை எழுதி சும்ம யக்கூலூன ஹாதா மின் இந்தில்லா, பிறகு சொல்கிறார்கள் இதுதான் அல்லாஹ்விடமிருந்து, இது அல்லாஹ்விடமிருந்து வந்தது என்று சொல்கிறார்கள். இது அல்லாஹ்விடமிருந்து வந்த வேதம் என்று சொல்கிறார்கள். எதற்காக என்றால் லியஷ்தரு பிஹி தமனன் கலீலா, அவர்கள் அதை வைத்து அற்ப லாபங்களை அற்ப விலைகளை பெற்றுக்கொள்வதற்காக வேண்டி, இப்போ உலக லாபத்திற்காக இவ்வாறு அவர்கள் செய்கிறார்கள் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கிறான், ஃபவைலுல் லஹும் மிம்மா கதபத் ஐதீஹிம் வவைலுல் லஹும் மிம்மா யக்ஸிபூன். அவர்களுடைய கைகளால் இவ்வாறு எழுதியதற்காக, அதே போல அவர்கள் அந்த எழுதியதை வைத்து சம்பாதித்தார்களே உலக லாபங்கள், அவற்றுக்காகவும் அவர்களுக்கு வயல் என்ற நரகம், அவர்களுக்கு கேடு, அவர்களுக்கு அழிவு, அவர்களுக்கு நாசம் என்று சொல்கிறார். இப்போ அல்லாஹுடைய வேதம் இருக்கிற போது அந்த வேதத்தை தான் நாம் பின்பற்ற வேண்டும். இப்போ நமக்கு தெரியும், நமக்கு அருளப்பட்ட வேதம் அல் குர்ஆன், அதே போல அல்லாஹுடமிருந்து வந்த இன்னும் ஒரு வகை ஹதீஸ். இந்த இரண்டும் இருக்கிற நேரத்தில் மூன்றாவது ஒன்றுக்கு போகக்கூடாது.
இந்த இரண்டும் தான் அல்லாஹ்விடமிருந்து வந்த வஹியா. இந்த மார்க்கத்தை மக்களுக்கு ஆர்வமூட்டுவதற்காக பொய்யான கதைகள், கற்பனைகள், கனவுகள் என்று அதை கொண்டு வந்து மார்க்கத்தின் ஆதாரங்களாக மாற்றினால் யூதர்களுக்கு ஏற்பட்ட அதே நிலைதான் நம்முடைய சமுதாயத்தில், அதாவது இந்த காலத்தில் அல்லது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சமுதாயத்தில் உள்ளவர்களுடைய நிலையும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக அல்லாஹு தஆலா யூதர்களுடைய இன்னும் ஒரு நிலையை தெளிவுபடுத்துகிறார் 8வது வசனத்திலே. வகாலு லன் தமஸ்ஸன அன்னாரு இல்லா ஐயாமம் மஅதூதா. அதாவது சில குறிப்பிட்ட நாட்களே எங்களுக்கு நரகம் தீண்டும். அவர்கள் தங்களை தூய்மைப்படுத்துகிறார்கள். இது யூதர்களுடைய ஒரு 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 நேச்சர். அவர்கள் எப்பவுமே தஸ்கியா பண்ணி கொண்டிருக்கிறது. நஹ்னு அபுனா உல்லாஹி வ அஹிப்பாஉ, நாங்கள் தான் அல்லாஹுடைய பிள்ளைகள், அல்லாஹுடைய நேசர்கள், அல்லாஹ்வினால் தேர்ந்தெடுக்கப்பட்ட கூட்டம் நாங்கள் தான் என்று தங்களை தாங்களே தூய்மைப்படுத்துவது. அதனால் அல்லாஹ் சொல்கிறான், வலா துஸக்கு அன்ஃபுஸக்கும், உங்களை நீங்கள் தூய்மைப்படுத்த வேண்டாம் என்று சொல்கிறார் யூதர்களை பார்த்து. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோ அவர்களுடைய தோழர்களோ அவர்களை ஈமான் கொண்ட மூமின்களோ உலகம் அழியும் வரைக்கும் தங்களை தூய்மைப்படுத்த மாட்டார்கள், தங்களை பரிசுத்தப்படுத்த மாட்டார்கள். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்களாக இருந்த போதிலும் கூட சொல்லுகிறார்கள், யா அய்யுஹன்னாஸ் தூபு இலல்லாஹி வஸ்தக்ஃபிரு ஃபஇன்னி அதூபு இலல்லாஹி ஃபில் யௌமி மிஅத மர்ரா. ஈமான் கொண்டவர்களே, அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்யுங்கள், இஸ்திக்ஃபார் செய்யுங்கள். நான் ஒரு நாளைக்கு 100 தடவைகள் தௌபா செய்கிறேன், இஸ்திக்ஃபார் செய்கிறேன் என்று சொன்னார். இது அவர்களுடைய பணிவு. சஹாபாக்களை பற்றி அப்துல்லாஹ் இப்னு அபி முலைக்கா ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லும்போது சொல்லுகிறார்கள், நான் 30 சஹாபாக்களை சந்தித்தேன். அவர்கள் அனைவருமே தங்களிடம் நயவஞ்சகம் இருக்குமோ என்று பயந்து வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். சுபஹானல்லாஹ். சஹாபாக்கள் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்கள் உயிரோடு இருக்கும்போது ஈமான் கொண்டு பார்த்து அவர்களோடு வாழ்ந்த 30க்கும் மேற்பட்ட சஹாபாக்கள் அவர்கள் நிஃபாக் நம்மிடம் இருக்குமோ என்று பயந்தார்கள் என்று இப்னு அபி முலைக்கா ரஹ்மஹுல்லா அவர்கள் சொல்லுகிறார்கள் என்றால் இதுதான் மூமின்களுடைய நிலையாகும். ஆனால் சுபஹானல்லாஹ், இன்று நம்மில் சிலர் இருக்கிறார்கள். அல்லாஹ் நம் அனைவருக்கும் ஹிதாயத்தை தர வேண்டும். கொஞ்சம் கொஞ்சம் அமல்களை செய்வோம், கொஞ்சம் கொஞ்சம் சுண்ணாக்களை பின்பற்றுவோம், பிறகு நான் தான் சொர்க்கவாசி என்று முடிவெடுத்துக் கொள்வோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இப்போ யூதர்களுடைய தன்மை என்னவென்றால் தங்களை பரிசுத்தப்படுத்துவது.
ஆனால் மூமின்கள் தங்களை பரிசுத்தப்படுத்த மாட்டார்கள். மூமின்களை பொறுத்தவரை அவர்களிடத்தில் பணிவு இருக்கும் என்பதை அல்லாஹு தாலா இங்கே நமக்கு சொல்லி காட்டுகிறான். யூதர்கள் சொல்கிறார்கள், சொற்ப நாள் தான் எங்களுக்கு நரகம் தீண்டும் என்று சொன்னார்கள். அல்லாஹ் அவர்களை பார்த்து கேட்க சொல்கிறான், அகாலு அத்தஹத்தும் இந்தல்லாஹி அஹ்தா, அவங்க சொற்ப நாள் தான் நரகம் தீண்டும் என்று உங்களுக்கு ஏதாவது உடன்படிக்கை அல்லாஹ் தந்திருக்கிறானா? அப்படி தந்தால் ஃபலன் யுஹ்லிஃப் அல்லாஹு அஹ்தஹு, அல்லாஹ் தன்னுடைய உடன்படிக்கையை மீற மாட்டான். அம் தகூலூன அலல்லாஹி மாலா தஅலமூன், அல்லது நீங்கள் அறியாத ஒன்றை அல்லாஹின் மீது இட்டு கட்டுகிறீர்களா என்று அல்லாஹு தாலா கேட்க சொல்லுகிறான். என்ன அப்படி ஒரு உடன்படிக்கை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுக்கவில்லை. இப்படி சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறான் 81வது வசனத்தில், பலா மன் கஸப சய்யிஅத்தன் வ அஹாதத் பிஹி ஹதீஅத்துஹு ஃபஉலாயிக அஸ்ஹாபுன் நாரி ஹும் ஃபீஹா ஹாலிதூன். அவ்வாறு என்று சொன்னால் இந்த யூதர்களுடைய ஸ்டைலில் எவர் தீமைகளை சம்பாதித்து அவரது பாவமும் அவரை சூழ்ந்து கொள்கிறதோ அவர்கள் நரகவாசிகளே, அவர்கள் அதில் நிரந்தரமாக இருப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார். இப்போ அல்லாஹுக்கு இணை வைத்த நிலையில் எங்களை சொற்ப காலம்தான் நரகம் தீண்டும், அதுக்கு பிறகு நாங்கள் நரகத்திலிருந்து விடுதலையாகி விடுவோம் என்று யூதர்கள் சொல்லுகிறார்கள். ஆனால் அப்படி அல்ல, யூதர்கள் நரகத்தில் நிரந்தரமாக இருப்பார்கள் என்ற ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்த பிறகு அவர்களை ஈமான் கொள்ளாத யூதர்கள். ஏற்கனவே நம்ம அதை பற்றி 62வது வசனத்திலும் பேசியிருக்கிறோம். அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்த பிறகு இந்த உலகத்தில் வாழக்கூடிய யாராக இருந்தால், யூதரோ கிறிஸ்தவரோ மஜூசியோ அல்லது வேறு எந்த ஒரு மதத்தை பின்பற்றுகிறவரோ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கேள்விப்பட்டு அவர்கள் கொண்டு வந்ததை ஈமான் கொள்ளாத நிலையில் மூத்தானால் அவர் நரகம் நுழைவார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். எனவே இந்த யூதர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சேர்ந்து ஈமான் கொண்டு விட்டோம் என்று சொல்லிக்கொண்டு பிறகு அவர்களுடைய மக்களோடு ஒன்று சேர்கிற போது இவர்களை கேலி செய்து கொண்டு வேதத்தையும் திரிவுபடுத்தி கொண்டு வாழக்கூடிய இந்த யூதர்களை பொறுத்தவரையில் அவர்கள் நரகத்தில் கொஞ்ச நாள் இருந்துவிட்டு பிறகு விடுதலையாகுவோம் என்று சொல்கிறார்கள். அப்படி அல்ல, இவர்கள் நரகத்தில் நிரந்தரமாக இருப்பார்கள் என்பதை அல்லாஹு தஆலா இந்த 81வது வசனத்தில் சொல்லுகிறார். இதற்கு மாற்றமாக 82வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், வல்லதீன ஆமனு வ அமிலு ஸாலிஹாத்தி உலாயிக அஸ்ஹாபுல் ஜன்னதி ஹும் ஃபீஹா ஹாலிதூன். ஈமான் கொண்டு சாலிஹான அமல்களை செய்கிறவர்கள் அவர்கள்தான் சொர்க்கவாசிகள்.
ஈமான் கொண்டு சாலிஹான அமல்களை செய்யக்கூடியவர்கள்தான் சுவர்க்கவாசிகள், அதில் அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இது மூமின்களுக்குரிய நன்மாராயமாகும். அதே நேரத்தில் சுவர்க்கம் போக ஆசைப்படுகிறவர்களுக்கு தரப்படக்கூடிய முக்கியமான அறிவுறுத்தலாகும். சுவர்க்கம் செல்ல வேண்டுமென்றால் ஈமான் கொள்ள வேண்டும். அர்கானுல் ஈமான் என்று சொல்லக்கூடிய ஈமானுடைய அடிப்படைகள் ஆறையும் சரியாக புரிந்து நம்ப வேண்டும், அமலும் செய்ய வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த முறையில் அமல்களை செய்ய வேண்டும். இந்த இரண்டையும் செய்தால்தான் சுவர்க்கம் செல்லலாம். எனவே எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சுவர்க்கத்தில் நிரந்தரமாக இருக்கக்கூடிய அந்த நல்லடியார்கள் கூட்டத்தில் நம் அனைவரையும் சேர்க்க வேண்டும். எனவே நம்முடைய ஈமானை சீர் செய்து சாலிஹான அமல்களை நாம் செய்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹு தாலா அதற்கு நம் எல்லோருக்கும் அருள் பாலிப்பானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக.